Udaiyar இரண்டாம் பாகம் 106வது அத்தியாயம். பசுக்கள் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு அந்த சிறிய குதிரைப்படை காவேரி ஆற்றில் இறங்கியது. தட்டையான ஒரு பெரிய பரிசலை படகோட்டியிடம் சோழ வீரர்கள் இருக்க பிடித்திருக்க குதிரைகளோடு அந்த அறுவர் படை பரிசலில் இறங்கியது. குதிரைகள் கால் மாற்றி மிரண்டதால் பரிசல் வேகமாக ஆடியது. ஒரே ஒருவரை தவிர மற்ற வீரர்கள் குதிரையிலிருந்து பரிசலில் குதித்து குதிரைகளை இறுக்க பிடித்து சமாதானம் செய்தார்கள். ஒரே ஒரு வீரன் மட்டும் குதிரையிலிருந்து இறங்காமல் எதிர்கரையில் உள்ள பசுமையை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான். அவன் குதிரை மற்ற குதிரைகளைப் போல அதிக ஆட்டம் போடாமல் மௌனமாக இருந்தது. பயமின்றி கால்களை அகற்றி வைத்து உறுதியாய் நின்றிருந்தது. மற்ற வீரர்கள் கட்டளையிட பரிசலை கோல் போட்டு தள்ளினார்கள். எதிர்கரை நோக்கி பரிசல் போயிற்று. அந்த வீரனுக்கு 30 வயதுக்கு மேல் இருக்கும். நல்ல உயரம், அழுத்தமான உடம்பு, உறுதியான முகவாய், விடைப்பான மூக்கு, புருவத்தில் முடி அதிகமாய் இருந்தது. உதட்டில் மெல்லிய அலட்சியமும் பிடிவாதமும் இறுகி கிடந்தன. கண்கள் மிக கூர்மையாக இருந்தன. இடைவிடாது அந்த வீரன் வலக்கை விரல்களை அசைத்து கொண்டிருந்தான். தீவிரமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றான் என்று அந்த அசைவுகள் காட்டின. சற்று திரும்பி காவேரி நதியின் வலப்புறம் பார்த்தான். அங்கே பசுமை சற்று குறைவாக இருந்தது. ஒரு தேசத்தின் பசுமைக்கு நீர்வளம் மட்டும் காரணமல்ல, மண்வளம் மிக முக்கியம். பிறகு மனிதர்களின் உழைப்பு அவசியம். ஏரியிலிருந்து இதோ இந்த காவேரி நதி வரை பல இடங்களில் தரிசு நிலம் இருப்பதை காண முடிந்தது. சமன் செய்து வயல்வெளிகளாக மாற்றலாமே என்று கிராமத்து மக்களை கேட்டபோது, இருக்கின்ற வயல்களையே பராமரிக்க முடியவில்லை, நெல் விதைத்தால் அறுக்க முடியவில்லை, நாங்கள் அறுக்க முடியாத போது எங்கள் பசுக்களை வயல்களில் மேயவிட்டு விடுவோம் என்று அந்த கிராமத்து மக்கள் சொன்னார்கள். பசுக்களை வயல்களில் மேய வைக்கும் அளவிற்கு நஞ்சை நிலங்கள் இருக்கின்றன. நிலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, ஆனால் மக்கள் இல்லை. உரமான வாலிபர்கள் இல்லை. முதுகு வளைந்து வேலை செய்கின்ற பெண்கள் இல்லை. எல்லா கிராமத்திலும் மக்கள் தொகை மிக குறைவாக இருக்கிறது.
பெண்கள்தான் அதிகம் இருக்கின்றார்கள். ஏர் ஓட்டக்கூட ஆட்கள் வெகு சிலரே இருக்கின்றார்கள். அவர்களால் இவ்வளவுதான் பாடுபட முடியும். இதில் வருகின்ற வருமானம் போதும் என்று மௌனமாக இருந்து விடுகின்றார்கள். கிராமங்களில் மக்கள் காணோமே, அதற்கு நாம் காரணமோ? திடீரென்று ஒரு பயம் அந்த வீரனுக்கு வந்தது. இன்னும் அதிகமாக விசாரிக்க போருக்கு போய் இறந்தவர்கள் எண்ணிக்கை மிக குறைவென்றும், ஆனால் போரில் போய் ஜெயித்து விட்டு வந்தவர்களை இப்பொழுது தஞ்சைக்கு அழைத்து போயிருக்கிறார்கள் என்றும், தஞ்சை மாநகரில் மிகப்பெரிய கோயில் கட்டுவதால் அங்கு ஆட்கள் அதிகம் தேவைப்படுகிறதென்றும், எனவே இங்குள்ள விவசாய விஷயங்களும் வேறு சில விஷயங்களும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் சொன்னார்கள். உழும் கருவியின் இரும்பு கூர்முனை வளைந்து கிடக்கிறது. பாறையில் மோதி நெளிந்து விட்டது. இதை அடித்து சரி செய்தால்தான் சீராக உழ முடியும். என்னிடம் இருப்பது இந்த ஒரே உழும் கருவி. இந்த ஏர்முனையை நானே உட்கார்ந்து சரி செய்து பார்த்தேன், முடியவில்லை. சரி செய்யும் ஆளுக்கு எங்கே போக வேண்டும் என்று தெரியவில்லை என்று ஒரு கிழவர் சொல்ல அந்த வீரன் கோபமானான். ஏன், உங்கள் கிராமத்து கருமார் எங்கு போனார் என்று கோபமாக விசாரித்தான். அவர் போய் 3 வருடமாகிவிட்டது. ஆள் அனுப்பி தஞ்சைக்கு கூட்டிக் கொண்டு போய்விட்டார்கள். அவரை மட்டுமல்ல, மரத்தச்சர்களும் கிராமத்தில் இல்லை, குயவர்களும் இல்லை. நாங்களே சில கிழவர்களை வைத்துதான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று அலுப்பாக சொன்னார்கள். வேறு என்ன குறை உங்களுக்கு? வேறொரு சோழ வீரன் அந்த கிராமத்து மக்களை கேட்டான். இந்த அழகான வாலிபன் மௌனமாக கிராமத்து மக்களையே பார்த்து கொண்டிருந்தான். தான் யார் என்று வெளிப்படுத்தாமல் அடக்கமாக இருந்தான். அந்த ஊரில் அவனுக்கு சில வாலிபர்களை தெரியும். ஆனால் அவர்களெல்லாம் ஊரை விட்டு தஞ்சைக்கு போய் ஒரு வருடத்திற்கும் மேலாகிவிட்டதாம். எங்கிருக்கிறார்கள், என்ன செய்கின்றார்கள் என்று தெரியவில்லையாம். அதிகம் வயதானவர்களுக்கு இவனை பற்றி தெரியவில்லை. ஸ்ரீ ராஜராஜ சோழர் நலமா? அவர் இந்த இடத்தில் உட்கார்ந்து எங்கள் வீட்டு உணவை உண்டிருக்கின்றார். செம்பக பூக்களால் மாலை செய்து அவருக்கு அணிவித்தோம். ஊரை விட்டு கிளம்பும் வரை மாமன்னர் ஸ்ரீ ராஜராஜர் அதை கயற்றவே இல்லை என்று பெருமையுடன் நினைவு கூர்ந்தார். மற்ற கிழவர்களும் ஆமோதித்தார்கள். இளம் பெண்கள் வியப்போடு வீட்டுக்குள்ளிருந்து அந்த வீரர்களை பார்த்தார்கள்.
இவரை எங்கோ பார்த்தது போல் இருக்கிறதே என்று அவனை சுட்டிக்காட்டி கேட்டார்கள். நான் ஒரு சேனாதிபதி என்று அவன் அவசரமாக பதில் சொன்னான். அப்படியா என்று அவர்கள் சமாதானம் ஆனார்கள். எங்களுடைய முதல் பிரச்சனை நல்ல துணிகள். துணிகள் இந்த பக்கம் வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டன. வழக்கமாக வருடத்திற்கு 2 முறை நெசவாளர்கள் துணி கொண்டு வந்து விற்பார்கள். நிறைய நெல் வாங்கி கொண்டு போவார்கள். ஆனால் இந்த முறை அவர்கள் வரவே இல்லை. துணிகள் கிழிந்திருக்கின்றன. நல்லது கெட்டதுக்கு கூட வெளியே போக சிரமமாக இருக்கிறது என்று சொல்ல, அந்த இளைஞன் பனை ஓலை நறுக்கை எடுத்து அதில் 4 வரிகள் எழுதி அந்த ஊர் பெரியவரிடம் கொடுத்தான். பின்னால் மிகப்பெரிய பொதிகளுடன் மாட்டு வண்டிகள் வருகின்றன. சோழ தேசம் நோக்கி போகின்ற வண்டிகள் அவை. இந்த ஓலையை 3வது வண்டியில் கொடுத்து 10 கோல் நீளத்திற்கு புடவை வாங்கிக் கொள்ளுங்கள். அழுத்தமான சாயத் துணிகளும் கிடைக்கும். இந்த ஓலையை கொடுத்தால் வெகு நிச்சயம் அவர்கள் கொடுப்பார்கள். பதிலுக்கு நாங்கள் என்ன தர வேண்டும்? அந்த கிழவர் பரபரப்பாக கேட்டார். எதுவும் இல்லை, என் அன்பளிப்பாக இருக்கட்டும். நீங்கள் யார் என்று தெரியவில்லையே. அந்த கிராமத்து பெரியவர் எழுந்து நின்று கை கூப்பினார். நான் சேனாதிபதி என்று சொன்னேனே. அந்த வீரர்களோடு அவன் குதிரையில் தாவி ஏறினான். கிராமத்து தெருக்களில் குதிரையை செலுத்தினான். ஒரு நடுவயது பெண்மணி ஓடி வந்து அந்த கிழவன் கையில் இருந்த ஓலையை வெடுக்கென்று பிடுங்கினாள். வெளிச்சத்தில் பார்த்து தடவி பார்த்தாள். அடே, இது ராஜேந்திரர், இளவரசர் ராஜேந்திரர் என்று உரக்க கத்தினாள். அதற்குள் குதிரைகள் பல கஜ தூரம் முன்னே போய்விட்டன. கிராம மக்கள் பின்னே ஓடி வந்ததும் அவன் குதிரையை வேகமாக செலுத்தினான். கிராமத்தை விட்டு வெளியே வந்தான். கிராமத்து மக்கள் பின்னே நின்றபடி அவன் பெயரை சொல்லி வாழ்த்தி சொன்னார்கள். மேல் துண்டுகளை வானத்தில் வீசியெறிந்து சந்தோஷத்தை தெரிவித்தார்கள். அந்த பெண் மட்டும் விடாது குதிரையை துரத்தி கொண்டு ஓடி வந்தாள். அவளுக்காக குதிரைகள் நின்றன. மூச்சரிக்க வந்தவளை பார்த்து இளவரசர் ராஜேந்திரர் மெல்ல புன்முறுவல் செய்தார். என்ன வேண்டும் தாயே என்று கேட்டார். நீங்கள் நீடூடி வாழ வேண்டும். எனக்கு உடன் பிறந்த அண்ணனாய் நினைத்து உங்களை சொல்கின்றேன்.
நீங்கள் மனைவி மக்களோடு மிக நலமாய் இருக்க வேண்டுமென்று எங்கள் ஊர் நடராஜ பெருமானை வேண்டிக் கொள்கின்றேன். அவருக்கு நெய் விளக்கும் போடுவேன். நாங்கள் கேட்காமலேயே இவ்வளவு துணி கொடுத்திருக்கிறீர்களே, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. இன்னொரு விண்ணப்பம், தயவு செய்து ஒரு மாதம் வேலைக்காக ஒரு கருமாரரை, ஒரு மரத்தச்சரை எங்கள் கிராமத்திற்கு அனுப்பி வையுங்கள். இங்கு பல விஷயங்கள் இருக்கின்றன. எங்களால் முடிந்த அளவு செப்பனிட்டிக் கொள்கின்றோம். ஆனால் சில நர்வசான வேலைகளை எங்களால் செய்ய முடியவில்லை. உதாரணத்திற்கு மாவரைக்கும் எந்திரத்திற்கு சரியான கைப்பிடி மாட்ட முடியவில்லை. இதோ பாருங்கள், கை புண்ணாகிவிட்டது. அவள் உள்ளங்கையை விரித்து காட்ட கருப்பு கருப்பாய் காய்ந்து போய் கொப்பளங்கள் இருந்தன. நிச்சயமாக செய்கின்றேன். அவர் ஒரு வீரனிடம் முணுமுணுப்பாய் ஏதோ சொல்ல அவன் சரி என்று தலையசைத்தான். காவேரி நதியை கடந்தவுடன் எதிர்ப்புறம் கருமாரையும் மரத்தச்சரையும் இந்த வீரர் அழைத்து வந்து உங்களிடம் ஒப்படைத்துவிட்டு போவார். ஒரு மாதம் அல்ல, 2 மாதம் அல்ல, அவர்களை உங்களோடு தங்க வைத்து வேலை வாங்கி பிறகு அனுப்புங்கள். இவரை அடையாளம் பார்த்து கொள்ளுங்கள், பயந்து விடாதீர்கள் என்று சொல்ல அவள் உரத்த குரலில் இளவரசர் ராஜேந்தர் வாழ்க என்று சொன்னாள். இளவரசர் ராஜேந்தர் கை உயர்த்தி ஆசிர்வதித்தார். குதிரையை திருப்பினார். அந்த பரிசல் எதிர்கரையை முட்டி நின்றதும் அந்த குதிரை மண் சரிவில் அழுத்தமாய் கால் வைத்து விரைவாய் ஏறி சமதளத்தை அடைந்தது. மற்ற வீரர்களும் பின்தொடர்ந்தனர். பச்சை நறுமணம் வேகமாய் மூக்கை தாக்கிற்று. வைக்கோல் நெடி சுகமாய் நுரையீரல் முழுவதும் பரவியது. பரிசல்காரருக்கு பணம் வழங்கப்பட்டது. குதிரைகள் வெகு சீராய் நல்ல அகலமான மண் தரையில் தஞ்சையை நோக்கி ஓடத்து வங்கின. சில நாழிகைகளில் குடந்தையின் எல்லையை வந்தடைந்தன. அங்கு ஓடுகின்ற காவேரியை அந்த வீரர்கள் குதிரையில் இருந்தபடியே தாண்டினார்கள். காவேரியில் மார்பளவு ஆழம் இருந்தது. குதிரைகள் எளிதாக கடந்தன. இளவரசர் ராஜேந்திரருக்கு புதிய துணியை கொடுக்க ஒரு வீரன் முற்பட்ட போது வேண்டாம் என்று சொன்னார். தலைப்பாகையை உதறி இடுப்பில் சுற்றி கொண்டு இடுப்பு வேட்டியை வேறொரு வீரனிடம் கொடுக்க அவன் விரைவாக பிழிந்து கொடுத்தான்.
உதறி இரண்டு வீரர்கள் அதை காய வைப்பதற்காக பிடித்து கொண்டார்கள். அவர் ஆழ்ந்த சிந்தனையோடு கரையிலிருந்து காவேரியை பார்த்தார். ஆடி முடிந்து விட்டது. இன்னும் வெள்ளப்பெருக்கு நிற்கவில்லை அல்லவா? ஆமாம், குடகுமலை பக்கம் தொடர்ந்து மழை பெய்வதாக சொல்கின்றார்கள். மிக பெரிய நிலச்சரிவும் ஏற்பட்டுவிட்டதாக சொல்கின்றார்கள். தண்ணீரை பாருங்கள், மஞ்சளாக இருக்கிறது. நிறைய மண் கலப்பு இருக்கிறது. நல்ல வேட்டி பழுப்பாகி விட்டது என்று கூட்டமாய் சொன்னார்கள். வேட்டி பழுப்பானால் என்ன? வண்டல் மண் நிலங்களை வளப்படுத்தும். குளங்களும் ஏரிகளும் நிரம்பிவிடும். பிறகு 3 போகம் எளிதாக நடக்கும் இல்லையா என்று கேட்ட வீரர்கள் ஆமோதித்தார்கள். அதோ அங்கு புகை தெரிகிறது. ஒரு வீரன் குடந்தையின் இடம் பக்கம் உள்ள ஒரு தென்னந்தோப்பை காட்டினான். என்ன அது, யாகசாலையா? இளவரசர் ராஜேந்திரன் ஆவலோடு கேட்டார். இல்லை, அது கருமார் கூடமாக இருக்கும். முன்பொரு கருமார் கூடம் அங்கு இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். விறகு வாசனையாக இருக்கிறதே தவிர யாகசாலை வாசனையாக இல்லை, ஒரு வீரன் சொல்ல அரர் மறுத்தார். வேட்டியை கொடு, உடுத்தி கொண்டு பார்த்துவிட்டு வருவோம். அங்கு உள்ளவர்களை ஓலை கொடுத்து நாம் கடந்து வந்த கிராமத்திற்கு அனுப்புவோம். நீங்கள் எதற்கு வருகிறீர்கள்? நான் பார்த்து கொள்கின்றேன். நீங்கள் போய் பழையாறையில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். உடுத்தி கொண்டு குதிரை ஏறினார். அவரை பின்தொடர்ந்து மற்ற வீரர்கள் போனார்கள். ராஜேந்திர சோழர் பிடிவாதத்திற்கு பேர் போனவர். அவருக்கு ஒன்று தோன்றிவிட்டால் அதை நிறைவேற்றாது விலகாதவர் என்று பலர் சொல்வார்கள். அன்றும் அவர் மனதில் அந்த கிராமத்திற்கு குயவரையும் கருமாரரையும் அனுப்புகின்ற ஒரு எண்ணமே மேலோங்கி நின்றது. அந்த பெண் பிள்ளைக்கு உதவியாய் இன்னும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. ஒரு கிராமம், அதில் இருப்பது 100-150 பேர். அதில் ஒரே பெண் பிள்ளைக்கு மட்டும் படிக்க தெரியும். அவளும் ஓடி வந்து வெறுமே குறை சொல்லிவிட்டு திரும்பி போயிருக்கிறாள். இதை நான் கவனிக்கவில்லை என்றால் வேறு யாரும் கவனிக்க மாட்டார்கள், எந்த கவலையும் படமாட்டார்கள்.
கருமார் இல்லாமல், தச்சன் இல்லாமல் வருஷக்கணக்காய் ஒரு ஊர் எப்படி வளர முடியும்? நல்ல வேளை துணி கொடுத்தோம், அதுபோல் வேறு ஏதேனும் கொடுத்துவிட்டு வந்திருக்கலாம் என்று யோசித்தபடி இந்த மாதிரி இன்னும் எத்தனை கிராமங்கள் இருக்கின்றதோ என்று சிந்தித்தபடி புகை வரும் இடம் நோக்கி குதிரையை வேகமாக செலுத்தினார். தென்னந்தோப்பு வேலி போட்டு அடைக்கப்பட்டிருந்தது. மூங்கில் படலை ஒரு வீரன் ஈட்டியால் குத்தி நகர்த்தினான். வழி ஏற்படுத்தினான். குதிரைகள் உள்ளே நுழைந்தன. யாரது? அதட்டலாக குரல் கேட்டது. நாய்கள் சீறி வந்தன. குதிரைகளை பார்த்து விடாது குரைத்தன. வீரர்கள் நாய் மீது கண் வைத்தபடியே அவைகளுக்கு முன்னால் ஈட்டியின் பிடியை காட்டி பயமுறுத்தியபடியே உள்ளுக்குள் நுழைந்தார்கள். அந்த வீரன் சொன்னது சரி. அது ஒரு கருமார் பட்டறை. அச்சிலே ஊற்றப்பட்டவை குளிர்ந்து அடங்க அவைகளை உடைத்து அதன் மீது நீர் ஊற்றி கொண்டிருந்தார்கள். உலைக்களத்தை மெல்ல இழுத்து அணைத்து கொண்டிருந்தார்கள். மண் அச்சிலிருந்து உடைக்கப்பட்ட இரும்புகளை எடுத்து வெளியே வைத்தார்கள். அத்தனையும் ராட்டினங்கள், விதவிதமான அளவுகளில் ராட்டினங்கள். சுற்றி பார்த்தபோது குவியலாய் இன்னும் பல ராட்டினங்கள் இருப்பது தெரிந்தது. குதிரை வீரனை நோக்கி அந்த ராட்டினத்தை சுட்டிக்காட்ட அவன் இறங்கி போய் ஒரு இரும்பு துண்டை எடுத்து வந்தான். இந்த ராட்டினத்தை முன்னும் பின்னும் பெரட்டி இளவரசர் ராஜேந்திரர் உற்று பார்த்தார். நடுவில் உள்ள ஓட்டையில் விரல் விட்டு சுழற்றி பார்த்தார். ராட்டினம் வேகமாக சுழன்றது. திரும்பி அந்த வீரனிடம் கொடுத்துவிட்டு மெல்ல குதிரையிலேயே பற்றையை சுற்றி வந்தார். யார் நீங்கள்? எதற்காக வந்திருக்கிறீர்கள்? என்ன வேண்டும் உங்களுக்கு? பார்த்தால் சோழ வீரர்கள் போல இருக்கின்றீர்கள். உள்ளே வருவதற்கு அனுமதி கேட்கவில்லையே, என்ன வேண்டுமென்று சொல்லுங்கள். கருமான் உரத்த குரலில் அதட்டினான். வீரர்கள் ராஜேந்திரனையே பார்த்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் சோழர் வீரர்கள்தான். நான் ஒரு சேனாதிபதி. வடக்கே போர் முனையிலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். போரில் பழுதுபட்ட எங்கள் ஆயுதங்களை சரி செய்து கொள்ள வந்தோம். புதிய ஆயுதங்கள் வாங்க வந்திருக்கின்றோம். ஏதேனும் ஆயுதங்கள் வைத்திருக்கிறாயா?
எங்கிருக்கின்றன ஆயுதங்கள்? ஆயுதங்கள் செய்வது நிறுத்தி வெகு நாள் ஆயிற்றே. வெகு நாள் என்றால் ஒரு வருடம் ஆயிற்று. ஏன் ஆயுதங்கள் செய்யவில்லை? போர் இல்லையே. போர் இல்லை என்று யார் சொன்னது? உங்களை போன்ற வீரர்கள்தான் சொல்கிறார்கள். இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ராட்டினங்கள், இரும்பு கம்பிகள், கடப்பாறைகள் செய்து கொண்டிருக்கின்றோம். எதற்காக இவ்வளவு ராட்டினங்கள்? சோழ தேசத்தில் உள்ள அத்தனை ராட்டினங்களும் தேய்ந்து விட்டனவா? இல்லை, வீட்டில் உள்ள ராட்டினங்கள் தேயவில்லை. இவை கட்டிடம் கட்டுவதற்காக, கோவில் கட்டுவதற்காக உத்தரவு கொடுக்கப்பட்டு செய்யப்படுகின்றன. கோவில் கட்ட இத்தனை ராட்டினங்கள் எப்படி பயன்படும்? ஒரு படைவீரன் கேட்டான். அந்த கருமான் ராட்டினங்களை எடுத்து தரையில் விதவிதமான கோணங்களில் வைத்தான். இளவரசர் ராஜேந்திரர் கீழிறங்கி அந்த கருமானை உன்னிப்பாக பார்த்தபடி அருகே வந்தார். எங்கும் இளவரசர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில்லை. இவர்களாக கண்டுபிடித்தால்தான் உண்டு என்று வீரர்கள் மனதுக்குள் நினைத்து கொண்டார்கள். 106வது அத்தியாயம் முடிவடைந்தது.